சோழவந்தானில் புதிய டிரான்ஸ்பார்மர் அமைத்து ஒரே மாதத்தில் பழுதான அவலம். அடுத்தடுத்து மூன்று டிரான்ஸ்பார்மர் பழுதானதால் இரவு முழுவதும் மின்சாரம் இன்றி தவித்த பொதுமக்கள். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் புதிய டிரான்ஸ்பார்மர் அமைத்த ஒரே மாதத்தில் பழுதாகி நின்றதால் இரவு முழுவதும் மின்சாரம் இன்றி பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். சோழவந்தான் அரசு மருத்துவமனை முன்பு புதிய டிரான்ஸ்பார்மர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் துவக்கி வைத்தார். இந்த நிலையில் நேற்று இரவு ஏழு மணி அளவில் திடீரென டிரான்ஸ்பார்மர் பழுதாகி சோழவந்தானின் பல்வேறு பகுதிகளுக்கு மின்சாரம் தடைப்பட்டது. இந்த பகுதி பொதுமக்கள் கூறுகையில், திடீரென டமார் என சத்தம் கேட்டது, பார்த்தால் மின்சார டிரான்ஸ்பார்மர் வெடிக்கும் சத்தம் என்று அருகில் இருந்தவர்கள் கூறினார்கள். இது குறித்து மின்சார வாரிய அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்ட போது அடுத்தடுத்து சோழவந்தான் சனீஸ்வரன் கோவில் அருகில் உள்ள டிரான்ஸ்பார்மர் மற்றும் மின்வாரிய அலுவலகம் அருகில் உள்ள டிரான்ஸ்பார்மர் என மூன்று டிரான்ஸ்பார்மர்கள் பழுதாகி சோழவந்தானின் நகர் முழுவதும் மின்தடை ஏற்பட்டுள்ளது என்று கூறினார்கள் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்த மின்சார டிரான்ஸ்பார்மர் ஒரே மாதத்தில் பழுதாகி விட்டதால் பொதுமக்கள் மின்சாரம் இன்றி இரவு முழுவதும் வீடுகளில் இருந்து வெளியே தெருக்களில் படுத்து உறங்கிய அவலம் ஏற்பட்டது. குழந்தைகளை வைத்திருக்கும் தாய்மார்கள் மேலும் சிரமங்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். போதிய பணியாளர்கள் இல்லாததால் விரைவில் மின்தடையை சரி செய்ய முடியவில்லை என அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டதாகவும் பராமரிப்பு பணிகளை செய்ய உபகரணங்கள் வாங்குவதில் அரசு மெத்தனம் காட்டுவதாக பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இனிவரும் காலங்களிலாவது மின்தடை ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இபி அலுவலகத்துலேருந்து இருக்குது. நேற்று ஏழு மணி பத்து நிமிஷத்துக்கு போன கரண்ட்டு பத்தே முக்காலுக்கு வந்துட்டு திருப்பி பத்து நிமிஷத்தில் திருப்பி கரண்ட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இதில் தெற்கு தெருவுலேருந்து அந்த பகுதிக்கு வந்து க பன்னெண்டாவது பதினஞ்சாவது வரைக்கும் கரண்ட் வந்துச்சு. ஆனால் இதை ஏ ஏடியோ போர்மேனோ யாரும் கூப்பிட்டு கேட்டால் எந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஆனால் கரண்ட் பில்லு கட்டலைன்னா மட்டும் மறுநாள் வந்து பீஸை பிடிங்கிட்டு போயிடுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ஒன்று. ரெண்டாவது வந்து தெருவில் கரண்ட் போயிடுச்சுனாலும் கூப்பிட்டு சொல்லி ஏய்க்கோ இதுக்கு ஃபோன் அடித்தா ஏ பொறப்பா மெத்தனை போக்கான ஒரு அசால்ட்டான பதிலும் இங்கே வந்து நடைமுறையில் இருக்குது. இதையும் மாற்றி அமைக்கப்படணும் இந்த நிர்வாகத்திலேருந்து. இப்போ ரெண்டாவது ஆஸ்பத்திரி பக்கத்தில் இந்த பகுதியில் பூராமே ஆஸ்பத்திரி மெயினான ஆஸ்பத்திரினா சோழவந்தான். இந்த சோழவந்தான் ஆஸ்பத்திரியில் நோயாளிகள் வந்து அடிக்கடி இப்போ பிரசவத்துக்கு எல்லாத்துக்கும் இரவு பகலாக வந்து போகிறாங்க. அங்கனக்குள்ளே இப்போ சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வச்ச ஒரு மாதத்துக்குள்ளே போயிருக்குன்னு சொன்னால் அப்போ உங்கள் நிர்வாக கே சீர்கேடு எப்படி? அப்போ என்ன இதில் நீங்கள் போ அங்கே வச்சு அந்த இது வச்சுருக்கீங்க? அதை சரியான முறையில் பராமரித்து கரெக்டான அந்த லெவல் எவ்வளவு எவ்வளவுக்கு கெப்பாசிட்டி அப்படின்னு வச்சுருந்தா இது நடந்திருக்காது. அப்போ இவங்களுடைய அசால்ட்டுடைய மெத்தனை போக்குத்த இது காரணம். இந்த நிர்வாகம் வந்து ரொம்ப சீர்கேடாக இருக்குது. இதை மாற்றி அமைச்சுக்கிறேன்னு. பேட்டை பகுதியில் நேற்று விடிய விடிய கரண்ட் இல்லை.
கை குழந்தைகளை வச்சு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மக்கள் அவதிப்படுறாங்கிறத கொஞ்சமாவது விடியல் அரசுக்கு தெரியணுமா தெரியாதா? இது இந்த விடியல் அரசு பார்த்து இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கூட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இனிமேல் இந்த தவறு நடக்காத அளவில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். பிச்சைமணி, சிபிஐஎம்எல் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இருக்கேன்.
வணக்கம். சோழவந்தான் நகர் வளர்ச்சி ம கழகத்தின் சார்பாக பாலகிருஷ்ணன். நேற்று இரவு ஏழு முப்பது மணியிலிருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் சோழவந்தான் பகுதியிலே கரண்ட்டு கட்டாக இருந்தது. பல தடவை இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணியும் அங்கே இருக்கிற ஏஇஓ, ஃபோர்மேனோ, வயர்மேனோ ஃபோன் எடுக்கவில்லை. திடீரென்று ஒரு டைம் ஏஇ அவர்கள் ஃபோன் எடுத்து ஃபால்ட் ஆகிருக்கு, மேலே ஃபால்ட் ஆகிருக்கு, எங்கன்னு தெரியலை, எங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் சார் வர அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் தாண்டி ஒம்போதரைக்கு மேலேயும் கரண்ட் வரல. லோக்கலில் விசாரித்தோம்னா இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சு, அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுன்றாங்க. சமீபத்தில் சட்டமன்ற உறுப்பினர், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி புதிய டிரான்ஸ்ஃபார்மர் என்று திறந்து வச்சாங்க ஆஸ்பத்திரி பக்கத்தில், அதுவுமே வெடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு இந்த நிர்வாகங்கள் வந்து எந்த ஒரு இதையுமே சரி செய்யாமல் இன்றைக்கி கரண்ட் இல்லாமல் உலகம் இயங்காமல் சூழ்நிலை இருக்குது. ஆஸ்பத்திரியில் இருக்கிற பேஷண்ட்டுகள்லாம் ஒரு அவதிப்பட்டாங்க. பள்ளி மாணவர்கள்லாம் ஒரு ஹோம்ஒர்க் எழுத முடியலை. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள். வெளியூர்லேருந்து இங்கே வந்து பொருள் வாங்க வந்த கிராம ஜனங்களும் ஒழுங்கான முறையில் போய் வர முடியல. இப்படி பயங்கரமான சிரமங்களாக இருக்குங்கிற காலங்களில் நேற்று மட்டுமல்ல, இது அடிக்கடி இந்த சோழவந்தான் பகுதியில் நிகழுது. கேட்டால் மரம் விழுந்து போச்சுன்றாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சுன்றாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மரை அடிக்கடி மாற்றணும் மாற்றணும்னே சொல்கிறாங்க. கரண்ட்டு பில்லு கூடிக்கிட்டே போகுது. ஒவ்வொரு மாதமும் கரண்ட்டு பில்லு மட்டும் ஏறிக்கிட்டே போகுது. ஆனால் ஒழுங்கான நடவடிக்கைகள் இல்லை. ஆனால் இந்த கரண்ட்டு பில்லு கரெக்டாக அந்த டேட்டு மாறுனா அடுத்த நாள் ஃபைன் போட்டுறாங்க. மூணு நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவான்னு ஓடிடுது. ஆனால் இவ்வளோ பணம் வாங்குகிற இந்த நிர்வாகம் டிரான்ஸ்ஃபாரங்களை மாற்றுறதும் இல்லை, ஒழுங்கான வேலை ஆட்களுக்கு இல்லை. அவங்கள கேட்டால் வேலைக்கு ஆட்கள் இல்லை, நிறையா பற்றாக்குறை இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களையும் நம்ம சொல்ல முடியாது. இந்த அரசு உடனடியாக இந்த ப இவ்வளவு அதிகப்படியான வருவாயை ஈட்டி தரும் இபியில் புதிய டிரான்ஸ்ஃபார்மர்களும் புதியதாக ஆட்களையும் போட்டு இந்த கரண்ட்டு கரண்ட்டை கட்டாகாமல் பார்த்துக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் பதினைந்து வரை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தியேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.